உங்க பைப்ல தண்ணி போகுது வேஸ்டா வேஸ்டா ஏதோ தண்ணி போகுது பாரு. பைப் ஃபுல்லா தண்ணி போகுது. புடிங்கிட்டா வயிற அது புடிங்கிட்ட இங்கதான் நம்பிடுச்சே. இங்க தண்ணி ஃபுல்லாயிடுச்சு. இங்க தண்ணி பாரு, எவ்வளவு தண்ணி போகுது. ஏதோ மோட்டர்ல போகிற மாதிரி போகுது. இந்த கிணத்துல தண்ணி வச்சுட்டா எப்படி போகும்? இந்த தண்ணி இல்லாம தான் நாங்க ரெண்டு 3 நாளா கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இந்த தண்ணி இல்லாம தான் இவ்வளவு கஷ்டம். தெரு தெருவா நாய் மாதிரி அலைஞ்சேன் தண்ணிக்கு. இங்க என்னன்னா தண்ணி இப்படி போகுது.
மெட்ராஸில் தண்ணி நாங்கள் எப்படி தெரியுமா அலைவோம்? இவன் மெட்ராஸ் அலைஞ்சதை விட கட்டினா
ஏய், அங்க போய் பாரு, ஆத்தி ஊத்திக்கிற மாதிரி நிக்குது பாரு, தண்ணியா. கொடை பிடிச்சிட்டு போறான். போன் அங்க பாரு, இந்தா.
வேண்டா.
பாரு, தண்ணி தண்ணி வரவே மாட்டேங்குது. அங்க போய் பாரு.
வரும் வரும், செட்டிங் பண்ணும்.
படியில நின்னு பாரு, எப்படி நிக்குதுன்னு தண்ணி.
இப்படி தண்ணி வீணா போகுது. தண்ணி இல்லை தண்ணி இல்லை வரும். தண்ணி மழை தண்ணி பூரா இப்படிதான் போகுது.
போன கூட வந்து கொடூரமா தான் இருக்குது. ஏ மின்னல் வருதுப்பா. வரட்டு வரட்டு வரட்டும். ஆ. இடி இடிச்சா மழை வராது. ஆனா எங்க இடிக்குது கணக்கு இருக்குல்ல. அப்பா பல வருஷத்துக்கு அப்புறம் மழையை பாக்குற மாதிரி இருக்குது. ஆமா, இந்த மழையை பார்த்து கிட்டத்தட்ட வந்து, அதாவது நம்ம மெட்ராஸ் இருக்கும்போதும் சரி, மழை வந்தாலும் தெரியாது. இப்ப இங்க மழை வருது, அனுபவிக்க மாட்டோம், வெளியே வர மாட்டேங்கிறீங்க யாரும். ஆ? சரி மக்களே பாருங்க, மழை பெய்யுது. உங்க ஊர்ல என்ன ஊர்ல மழை பெய்யுது, நீங்க எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, எல்லாம் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ லைக்கே பண்ண மாட்டேங்க, லைக்கும் பண்ணுங்க. லைக் பண்ணாதான் தெரியும் யார் எங்கேருந்து பேசுறீங்க, எங்கேருந்து பாக்குறீங்கன்னு. நான் பேசுறவங்களுக்கு கேக்குதா இல்லையான்னு தெரியல. லைக்கே விழுக மாட்டேங்குது, யாருமே பார்க்கலையோ. ரோட்ல பேசுறாங்க. யாரு யாரு? ஓய், என்னது? ஆ ஆ,
எங்க வீட்டுக்கு வந்துட்டு வாசல் அடக்க முடியல.
என்ன பண்ணலாம்?
என்ன பண்றதுன்னு தெரியலையே.
மழைதான் நிப்பாட்டணும், நிப்பாட்டிடு.
அடிக்க முடியுமா? உங்களுக்கு அனுப்பி விட்டுருங்க.
மழை பெய்யறதுக்கு என்ன பண்ண முடியும்?
இந்த தண்ணி தான் வீட்டுக்கு வந்துருக்கு.
அந்த மழை தண்ணி அவங்க வீட்டுக்குள்ள வந்துருச்சான். அங்க மழை தண்ணி இருக்குல்ல, புடுங்கிடலாமா?
வீட்டுக்குள்ள
அது அப்படிதான் சொல்லுவாங்க. போகலா எப்படி?
எங்க போ, எங்க கால வைக்கு.
மண் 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 காலை வை. கால் மண் வைடா, காசு வை.
பொறுமைப்பா. குச்சியா? எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்றேன். குச்சி வேணுமா? உன்னை பாக்குறாங்கயா, 17 பேர் வாட்ச் பண்றாங்க. பக்கெட் ஏதாவது வைங்கத. அது குடிக்கிற தண்ணியாக்கி தான் இருக்க போகுது. குடிக்கிற தண்ணியாங்கிட்ட தொட்டி.
இல்ல இல்ல, அது வண்டி வருது.
அத நீ கூட சொல்றாரு அவரு. அதுல தண்ணி போட்டுங்கிறாரு தொட்டிக்குள்ளார. தண்ணி செக் பண்றாங்கல்ல எப்படி இருக்குதுன்னு.
ஆமா ஆமா, அது நம்பித்தான் வரும். இல்லைன்னா அவ்வளவு வேகம் வராது. நீ இறங்கிக்க. சரி, போ.
சொல்லுவாங்க, அரிசி எடுத்து தண்ணி
போதுமா.
சொல்லுவாங்க.
சரி, அது இல்லை, இங்க எடுக்கணும். இல்ல,
போங்க, உங்களுக்கு தொட்டி நம்பிடும்.
போட்டு
என்ன பண்றது? நான் வந்து லாரி செட்டு போயிடுறேன்.
எடுத்துட்டு போ.
லாரி வச்சு எடுத்துட்டு போறீங்களா?
லாரி ஆட்டோவே போகாது சொல்லுங்க.
ஆமாங்கிற ஒரு ஆட்டோ வச்சு எடுத்துட்டு போ.
ஆமா, தொட்டியே நம்பி போய் தான் கிடக்குது. உப்பு தண்ணி நல்ல தண்ணி எல்லாம் தொட்டிக்கு வந்துருங்களா?
யாரும் உன்னை வாட்ச் பண்ணல. 8 பேர் தான் இருக்கிறாங்க.
ஹாய், நன்றி.
நல்லா சொல்லு.
ஹாய், நன்றி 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 ஹாய்டா நன்றி.
<laughs> இப்ப 6 பேர் வந்துட்டாங்க.
போயிட்டாங்களா எல்லாரும்?
ஆஃப் பண்ணிட்டா?
ஆ.
ஆமா, இது எப்படி ஆஃப் பண்றது?
துணி கழிக்கிறதுக்கு.